இராணுவத்தையும் சரி சிவில் நிர்வாகத்தையும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரண்டும் ஒரே நிலைமையில் தான் இருக்கின்றது. நீங்கள் கூறியது போல இராணுவத்துக்கு இவ்வளவு நிதியை ஒதுக்கினார்கள் என்று சொன்னால், இதில் இராணுவத்துக்கு ஒதுக்கப்படுற நிதிகள் வந்து இரண்டு விதம். ஒன்று, இராணுவத்துக்கு ஒதுக்கப்படுற நிதிகளுக்கு ஆடிட்டிங் கிடையாது. என்று சொன்னால் அது பாதுகாப்பு பிரச்சனை என்று சொல்லி பாதுகாப்பு தரப்படுறபடியால் அது அதன் செலவுகளை வெளியில் தெரியப்படுத்தக்கூடாது என்றது ஒரு விதி. எனவேதான் இந்த அரசியல் கட்சிகள் தங்களுக்குரிய தேர்தல் நிதிகளோ அல்லது வெவ்வேறு தேவைகளுக்கான பணத்தை இராணுவத்தின் கூடாக எடுத்து விடுவது என்று, அந்த படைத்துறை ஒதுக்கலின் ஊடாக எடுத்து விடுவது, அங்குதான் எடுத்து விடுவது என்று, அங்குதான் பெருமளவான ஊழல்களும் இடம்பெறுவது. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை இராணுவத்திடம் இருக்கின்ற உலங்கு வானூர்திகளோ அல்லது விமானங்கள் கூட சரியாக பராமரிக்கப்படுவதில்லை. எனவேதான் வீழ்ந்து நொறுங்குகின்ற விமானங்களை பார்க்கும் போது கூட உங்களுக்கு தெரியும் எவ்வளவு மோசமாக. யுத்த காலத்தில் கூட அன்டனோவ் ஏஎன் டுவெண்ட்டி ஃபோர் எத்தனை விழுந்து நொறுங்கியது என்றால் அவ்வளவும் சரியான மெயின்டெனன்ஸ் இல்லை என்றுதான் கூறுகிறார்கள் கூறுவார்கள். மிகப்பெரிய ஒரு ஊழலாகத்தான் இராணுவ இயந்திரமும் இயங்கி இருக்கின்றது. ஏன் சிவில் நிர்வாகம், இப்ப யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இவ்வளவு வெள்ளம் வர்றதுக்குரிய காரணத்தை நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு கிராம சபைக்கும் வார நிதி திரும்பி போகும். நீங்கள் சும்மா இருக்கிறீங்க. அந்த நிதியை பயன்படுத்தி குளங்களை தூர்வார்ந்து அதுன்ற காண அதுன்ற வாய்க்கால வெட்டி அதை மெயின்டைன் பண்ணி இருந்தீங்கள் என்று சொன்னால் இவ்வளவு வெள்ளப்பெருக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் நிதியை நீங்கள் சும்மா இருந்து கொண்டு நிதியை திருப்பி அனுப்பி போட்டு இப்ப வெள்ளம் வரைக்கும் இவ்வளவு பிரச்சனை. அப்ப இனி அந்த நாட்டில இப்ப பாருங்கள், இந்த வெள்ளத்துல இங்க வெளிநாடுகளிலிருந்து கூட தென்னந்தோட்டம் வாழைத்தோட்டம் அது இதென்று முதலீடு செய்தவர் எல்லாம் அழிஞ்சால் உங்களை நம்பி இனிமேல் முதலீடு செய்யலாம். ஒரு ஒரு சரியான உட்கட்டுமானம் இல்லாத ஒரு நாட்டை நம்பி என்னென்று வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகள் செய்வது?